காளைக்கண்ணுங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காளைக்கண்ணு ஒரே ஜோடிங்க. Super super. ஏரெல்லாம் ஓட்டுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜம்முன்னு இருக்குங்க. என்னப்பா பல்லு வச்சுச்சாண்ணா? பல்லு வச்சுச்சு? இன்னும் பல்லே வைக்கலைங்க. சூப்பராக இருக்குதுங்க. செவலைங்க, இன்னும் பல்லு வைக்கலைங்களாங்க. இல்லை நீங்கள் சரியாக கடைங்க அது பாருங்க. கடை ஐம்பதாயிரரூபா வந்து ரேட்டு சொல்லியிருக்காங்க. ஐம்பதாயிரரூபாங்க ரேட்டு. மாடு வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படியே சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த பக்கம் வந்து வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க பாரு. நாலு பல்லுங்க அந்த மாடு, ஏர் மாடுங்க. நாலு பல்லு அது. ரேட்டு எப்படி பார்த்தீங்கன்னா எண்பது தொண்ணூறாயிரத்துக்கு சொல்லிட்டு இருப்பாங்க.
சரி, எவங்க நான் சந்தை பார்த்து கூப்பிட
இந்த பிள்ளை கலருங்க மாடு, நல்லா சரியான ஹைட்டு தான், சூப்பராக இருக்குது.
அது சொன்னார் ஒருத்தர். அனுப்புனா அவங்க பிடிக்குமா பிடிக்கலையான்ட்டு பார்த்து பிடிச்சிக்கலாம்னாரு கடைசியா இல்லையா?
இது நல்லா ஹைட்டுங்க மாடு, இப்போ செம்ம ஹைட்டு இருக்கு. எவ்வளோ சொல்லிருக்கீங்க இது? எவ்வளோ சொல்லி? ஒன்று இருபது, ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா சொல்லியிருக்காங்களா? மாடு அது மாதிரி ஒர்த்தாக தாங்க இருக்குது. நல்லா ஹைட்டு அப்படியே இருக்கு பாருங்க, நல்லா ஜம்மான இருக்குது. இப்போ பேக்கில் வந்து காமிக்கிறேன். இது வந்து ரெண்டு பல்லுங்க.
மாட்டை தான் பிடிச்சின்னு போகிறாங்க. அது இல்லை, மாடு.
Super super. இதுவும் நல்லா இருக்குங்க. ஏர் பழக்கண மாடுங்க. அதுவும் ஏர் காளை தான். எவ்வளோ ப்ரோ சொன்னீங்க இது? ப்ரோ எவ்வளோ சொன்னீங்க ரேட்டு? அறுபது அறுபதாயிரங்க. அறுபதாயிரம் தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டு ரெண்டு பல்லுங்க. சூப்பராக இருக்கு. இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே எல்லாம் காளை கன்றுங்க, அதான் ஏர் கன்றுங்க, வளர்ப்பு கன்றுங்க. ஃபுல்லாக நல்லா ஜம்முன்னு இருக்கு பாருங்க போட. தலைவரை பேசுறதுக்கு டைம் கிடைக்கலையா? அவருக்கு பேசுறதுக்கு ஏது ஆள் வந்து சிக்கலைங்க, அதனால் வெயிட்டிங்கில் இருக்கார். இங்கே பாருங்க பிள்ளை நல்லா ஜம்முன்னு இருக்குது அக்கா ஜோடி சூப்பராக இருக்குது ஜோடி. இதான் நீங்கள் பார்த்துட்டுங்க. இது வந்து ஒன்று பல்லு வச்சுருக்கு, இன்னொன்று பல்லு வைக்கலுங்க. எண்பத்தஞ்சாயிரமும் ஒரு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க, இன்னும் பேசி முடியல. இது அழகாக இருக்குதுங்க ஜோடி. பல்லு இன்னும் வைக்கல, ஒன்று பல்லு வைக்கல, ஒன்று பல்லு வச்சுருக்காங்க. எந்த ஊர் மண்ணா அது? எந்த ஊர்ண்ணா? எந்த ஊர்? அரு அரூரா? சரி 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 சரி. ஊத்தங்கரைக்கும் போவீங்க நீங்களா? ஊத்தங்கரையில் பார்த்துருக்கேன் கேட்டேன். எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா நீங்கள்? எவ்வளோ சொன்னீங்க?
சொல்கிறேன், ஒரு லட்சம் சொல்கிறேன்.
ஆ ஆ கேட்டாங்க. எவ்வளோ கேட்டேன்?
கேட்குற மாதிரி அவன் பல பேர் கேட்குறாங்க.
ஃபை ஃபைனலாக எவ்வளோ வந்தால் ஒரு தொண்ணூறுரூவா வந்தால் விட்ருவீங்களா? அந்த மாதிரி ரேஞ்சா? முன்ன பின்ன? ஆ இல்லை, உங்களுக்குன்னு ஒரு இது இருக்கும், அதான். சரி சரி. அது பேசியிருந்தாங்களா வியாபாரம்? அவங்க எவ்வளோ கேட்டாங்க? பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, வந்து கம்மியாக கேட்குறாங்க, கட்டுப்படி ஆகலை. Okay okay. ஒரு பார்ட்டி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க, அது கட்டுப்படி ஆகலை. அண்ணன் ஒரு ரூபா சொல்லிட்டு இருந்தார், பேசி வாங்கிக்கலாம். அவங்களுக்கு கட்டுப்படி வச்சோன்னா கொடுத்துருவாங்க. அண்ணன் வந்து ஊத்தங்கரை சைடு அந்த பக்கம் அரூர் அந்த அந்த சைட்லேருந்து வர்றாரு.
நல்லா இருக்குங்க, நல்லா செவலைங்க. நல்லா வளர்ப்புக்கு வந்து இந்த மாதிரி கன்றுங்களை வாங்கிட்டு போனீங்கன்னா நம்மெல்லாம் நல்லா பழகிக்கலாங்க. நல்லா நீண்ட நாட்கள் வச்சு நம்ம வந்து ஏறு உழுதுக்கலாம், வீட்டான வளர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி இப்போ ஒரு பல் ரெண்டு பல்லுலேருந்து நம்ம வளர்க்குறதுக்கு நல்லா இதாக இருக்கும். இங்கே ஒரு ஜோடி வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க பாருங்க. நியாயமாக சொல்லு. இதுதாங்க அந்த ஜோடி. ஃபுல்லாக சேலைங்க. எப்படி இருக்குது பாருங்க மாடு, நல்லா ஜம்முன்னு இருக்குது. என்ன பல்லு அது? பல்லு என்ன பல்லு? என்ன பல்லு அது? இன்னும் வைக்கலையா? பல்லு வைக்கலையாங்க. பூபதி தான் பேசிகிட்டு இருக்காரு.
சங்கர் கூட காசுல கவுரு காசுல விடு. ஏய் சங்கர் கையடி இல்ல, சங்கர் கையெடு, கையெடு, சங்கர் கையெடு. ஏய் கோபி, டேய் கோபி விடுறத சங்கர், நான் அது மாதிரி சொல்லிட மாட்டேன்.
நல்லா ஜம்முன்னு இருக்குங்க, வாட்ட சாட்டமாக இருக்குது. ஏற்கெல்லாம் வந்து நல்லா ஏறு தகுந்த மாடுங்க அது.
சங்கர் மாத்தறியில, சங்கர் மாத்தறியில வையல் கையில வையல் கையில
ஆக்சுவலாக பார்த்தோன்னா நம்ம மலைக்கு தான் வாங்குற மாதிரி தெரியுது. நம்ம பையன் வந்து நம்ம ஜவாது மலை தான்.
சரி அப்புறம் என்ன சங்கர்? சரி அப்புறம் என்னம்மா? அப்புறம் என்ன? அப்புறம் என்ன? இல்ல அப்புறம் என்னம்மா? அப்புறம் என்னம்மா? அப்புறம் என்னம்மா? அப்புறம் என்னம்மா?
உனக்கா?
சங்கர் கை வையா, கை இப்படி மானா விடு சங்கர். சரி அப்புறம் என்னதான் சங்கர்? சரி அப்புறம் என்ன சங்கர்? ஏனாச்சும் சும்மா இது பண்ணிக்கிட்டு என்னதான் சங்கர்?
இதுதாங்க அந்த ஜோடி. நல்லா தரமாக தாங்க இருக்குது, நல்லா ஜம்முன்னு இருக்குது.
இல்ல மானா எப்ப இருந்தாலும் போய் டைட்
என்னதான் ரேட் சொல்கிறாங்க தம்பி? டேய் எவ்வளோ சொல்லிட்டு இருக்காங்க? பேசுனாங்கப்பா.
ஏய், இது மாடு பிடிக்கிற மாதிரி தான் சும்மா பேசுங்கிறான். சங்கரே
ஒரு லட்ச ரூபா சொல்லுங்கிற மாதிரி தெரியுதுங்க மாட்டு ரேட்டு. ஆனால் இதை கன்ஃபார்மாக தெரியல, அவரை கேட்டால் தான் தெரியும்.
கையெடு சங்கரே, சங்கர் கையெடு சங்கரே, சங்கர் கையெடு சங்கர், சங்கர் கையெடு.
ஹலோ.
எழு எழுபதுண்ணா எழுபது
ஆ
எல்லாரும் மாடு
சொல்லிக்கிறாராம்.
ஆ அவங்க எவ்வளோ சொல்லுங்கள்?
அவங்க எண்பது சொல்லியிருக்காங்க, நாங்கள் எழுபது கேட்டு இருக்கோம்.
எண்பது சொல்லுங்க. ஆ ஆ
அப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம். எழுபத்தி ரெண்டு அந்த மாதிரி கொடுக்கலாம்.
ஆ அவ்வளோதான். ஆ அவ்வளோதான். பெரிய மாடு கிடையாது, அந்த அந்த பல் வைக்கல இன்னும்.
ஆமாம், இன்னும் பல் வைக்கல.
ஒரு எண்பதாயிரம் சொல்லிகிட்ருக்காராம். எழுபது ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க. முன்ன பின்னன்னு ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரத்தில் முடிக்கலாம். அது ரொம்ப அதிகமாக கொடுத்து வாங்கி ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
எந்த மாடு போய் அந்த வேலை சொல்லு பாக்குறேன். இல்ல, எந்த மாடு போய் அந்த வேலைக்கு சொல்லு பாக்குறேன்.
யோ தலைவர் எங்கேயா போயிருந்த? ஆளே காணோம். யோ சாப்பிட்டுக்கிட்டு வந்துடுறானா பொறுமையாக.
சங்கரே, நான் மாடு உங்கள்கிட்ட மாடு கேட்க மாதிரி உங்கள்கிட்ட நான் மாதிரி மாடு கேட்க மாட்டேன்.
எங்கே போனா?
ஒரு கவுரு கவுரு சங்கரே, சங்கர் கவுரு விடு, சங்கர் கவுரு விடு, சங்கர் கவுரு விடு, சங்கர் கவுரு விடு.
எழுபதாயிரத்துக்கு கேட்டிருக்காங்க, பல் வைக்கல.
மாடு கொடுக்க கொடுக்க மாட்டேன். ஒரு சொல்லு மரியாதை கொடுக்க கொடுக்க மாட்டேன்.
சொல்லி சுத்தமான மாடு, நல்லா வாட்ட சாட்டமாக இருக்குது மாடு.
எங்க காசு என்ன வந்து வியாபாரம் ஆனா
அதான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
சங்கர் சொல்லிவிட்டியா?
அப்படியே முடிஞ்சோடு தான் நினைக்கிறேன்.
மாடு வர பண்ணி போச்சு. காசு என்ன வந்து மாடு
வியாபாரம்
சரி
மானா கட்டிக்கலாம் போனா
சொல்ல வேண்டியதுதான்.
மானா வேணாம்.
விடு சங்கரா, சங்கர் விடு, விடு கவுரு.
உனக்கு புண்ணு சொல்லிட்டு கட்டினா கட்டியோ கவுரு சொன்னதுதான் நான் சொன்னதுதான்.
சங்கர் சங்கர் ஒரு சொல்லுக்கு மரியாதை கொடு, ஒரு சொல்லுக்கு மரியாதை கொடு, ஒரு சொல்லுக்கு மரியாதை கொடு, ஒரு சொல்லுக்கு மரியாதை கொடு.
வியாபாரம் இல்ல மானா
இல்ல மணிக்கெல்லாம் பேச கூடாது. சங்கர் விடு சங்கரா,
கவுத்த விடு, அவ்வளவுதான் விடு. வாய் சொல்லிட்டு நம்ம கட்டிடணும்.
சங்கர் விடு, சங்கர் விடு, சங்கர் விடு.
ஏ உடுப்பா சொல்லிக்கிறேன். உனக்கு சொன்னதுதான் வாயா அவ்வளோ விடுறாரு வாயை ஓட்டி.
மானா விடுத்து வர உங்ககிட்ட மானா
ஓட்டு. அதெல்லாம் முன்னே அதெல்லாம் முன்னே ரொம்ப நாள்
என்னதான் சங்கர்? அப்ப என்னதான் சங்கர்?
உங்களுக்கு ஏன் சொல்லிட்டு
என்னதான் சங்கர்? இல்ல, அதை சொல்லக்கூடாது.
ஏய் கிராக்கெல்லாம் பண்ணா உனக்கு அந்த வார்த்தை வியாபாரம் யாரு?
அதெல்லாம் பேச, அதெல்லாம் சொல்லக்கூடாது. அதுல
உனக்கு இதுக்கு மேலே காட்டுறேன் நான். இல்லை இதுக்கு மேலே காமிக்க மாட்டேன். உனக்கு சொல்லிட்டு கட்டே இல்லை உனக்கு.
சங்கர் கை காட்டு.
நல்லா இருக்கு.
உனக்கு என்ன தெரியும்? வியாபாரம் வியாபாரம் தெரியாது உனக்கு.
தெளிப்பா தெளிப்பா கையில் வை.
உனக்கு கட்டிக்க கட்டிக்க உனக்கு உனக்கு கட்டிக்க போயிட்டு நான் எதுவுமே இல்லை உனக்கு.
தெளிப்பு வானா சங்கரே. சரி, இப்ப என்னதான் சங்கர்? இல்ல மானா சொல்ல, ஏய் மாதா சொல்லக்கூடாது.
உனக்கு வார்த்தையை விட்டேன் நான் மாற்றி பேச மாட்டேன்.
மானா சங்கர் சொல்லக்கூடாது.
நான் மாற்றியெல்லாம் பேச மாட்டேன்.
மானா சொல்லக்கூடாது.
கட்டு நான் கட்டினா கட்டி விட்டா போய் கட்டிய வியாபாரமா
அந்த கண்ணாடிக்கார பார்த்துருக்கீங்களா பாருங்க முன்னாடி.
வியாபாரம் உடைக்கலாம் உடச்சி நான் வியாபாரம் நான் உனக்கு சொல்லிட்டு நான் வியாபாரம்.
கண்ணாடிக்கார ஹாய் ஹாய், நல்லா இருக்கீங்களா? ஆ சூப்பர் சூப்பர், ஜம்மு ஜம்முன்னு இருக்குடா. ஏ என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
கண்ணு ஆப்ரேஷன் கிட்டே உனக்கு வியாபாரம் வியாபாரம் சொல்றேன்.
சரி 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 போடு.
ஓடி வழியா கட்டி
கண்ணை ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாரா? எல்லாம் கண்ணாடி போட்டு.
எந்த இதே நூறு கம்மி வேற ஒண்ணும் இல்லை.
ரைட். நான் உனக்கு அந்த நூறு தான் உனக்கு சொல்லி போ. கட்டிக்க உனக்கு வியாபாரம் சொல்ல போ கட்டு போனி வியாபாரம் கட்டு இல்லையா?
நான் எவ்வளவு நேரம்
சொல்றது வியாபாரம்
சங்கர் மாத்தர் இல்லை மாத்தர் இல்லை
மாடு கூட நம்ம மானா போனா கட்டிக்க நான் போனேன். என்ன மானா போனேன் உனக்கு சொல்லிட்டேன். உனக்குன்னு ஒரு வார்த்தை
சரி மாட்டை விடு மாட்டை விடு மாட்டை பிடிச்சின்னு போ.
போனா கட்டிக்கலாம் போனா
ஏய், ஒரு ஒரு வியாபாரம் எம்மா எம்மா நேரம் ஒரு மனுஷாச்சுல விடுப்பா, பத்து ரூபா கை மாத்துறாள் அவரு.
என்ன பரவாயில்ல
ஆ, என்ன பேச்சு பேசுற? பெரிய மனுஷனா இருந்துக்கினே.
ஏதாவது வியாபாரம்
கிட்ட நெருக்கத்துல மாடு கேக்குறாப்புல மாடு. பெரிய மனுஷன் எப்படி நெருக்கமா ரெண்டு ஒரு சொல்லி விடலாம் மாடு.
சொல்லிட்டு சார்
இதுக்கு மூணாயிரம் கோச்சிலாடுறாங்க. எத்தனை பேர் வந்து கியூ நிக்கிறாங்க மாட்டுக்கு?
இல்ல மானா போனா அந்த நூறு கூட விட மாட்டேன். கட்டினா கட்டியா போ.
ரொம்ப நேரமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க பாரு. ஏதோ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரத்தெல்லாம் மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஏய், விட்டு வேணா, அவர் கிட்ட கிட்ட போனா முட்டை பார்க்க மாதிரி போயின்னு இருக்கிறாரு. வாங்கிடுவான் ஒரு மனசாட்சி இல்லையா? பெரியடா கை மாத்திராளு முன்ன பண்ண கூட்டாதான்.
ஓட்டுற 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 ஓட்டி போகிற ஓட்டி போகிற ஓட்டி போகிற. பாருங்க ஐயோ நல்லா இருக்குங்க, பல்லு வைக்கல. அண்ணா விவசாயத்துக்கு தான் வாங்கிட்டு போகிறாங்க, பார்த்து கூட்டணும். ஆ அதை தான் சொல்கிறேன். ஏதோ அவங்க ஏர் ஓட்டுறதுக்கு தான் வாங்கிட்டு போகிறாங்க, வேறு ஒன்றுத்துக்கு மற்றதுக்கு வாங்கி போனாங்கன்னா வளர்க்குறதுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. முன்ன பின்ன கொடுங்க. என்ன நான் சொல்கிறது?
அதான் ஒரு மரியாதை.
ஆ
கொஞ்சம் விட்டுருந்தா இவன் ஏய் அங்க என்னதான் குறுங்குறுன்னு பாக்குற வெட்டிடுவான் கை வீச்சர் வேத்தம் ஜோதியை கூட்டு வந்து.
ஆமாம் ஆமாம், நீ வெட்டிட்டு பல பேர் அங்கே மல்லாந்து கிடக்குறாங்க.
ஒரே நிமிஷம் நீ எட்டி பாய்துனா வச்சுக்க, கவத்தை குடிச்சு நம்ம ஆள் போய் நேட்டு இருப்பான். அதெல்லாம் பால் பறிக்க மாட்டேன்.
போடா.
அது தெரிஞ்சுக்க. சரி அண்ணன் நிற்கும் போதே எனக்கு தெரியும். சரி நம்ம ஆள் யாருன்னா ஒரு ஆள் பொழைக்கிட்டான்.